வணக்கம் நேயர்களே, நம்ம ராஜா டிவி வழங்கும் சிறப்பு கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான ஒரு சிறப்பான கல்லூரி நீங்கள் தேடினீங்கன்னா, ஒரு கல்வி நிறுவனமாகவே நீங்கள் தேடினீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி டு தூத்துக்குடி ரோட்டில் இருக்கிற அற்புதமான ஸ்ரீ சாரதா கல்வி நிறுவனம் தான் உங்கள் பெண்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு கல்வி நிறுவனம் சொல்லலாம். அங்கே தான் நாம் இருக்கிறோம். இன்னைக்கு அங்கே உள்ள கொலுவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
सरस्वती देवी नमोस्तुते अम्बुजवासिनी।
நாம இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ சாரதா கல்வி நிறுவனத்தில் உள்ள கொலுவை தான் நம்ம இன்னைக்கு எபிசோடில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க வந்து உள்ளே வந்திருக்கோம். உள்ள அழகான ஒரு காந்திமதி அம்மன் கோவில் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே வந்து அழகாக ஒரு பூஜை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே எப்படி பண்ணாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத இங்கே இருக்கிற அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாத்தையும் நம்ம கேட்க போகிறோம். வணக்கம் மேம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் முனைவர் தனலட்சுமி. நான் தமிழ் துறையில் தலைவராக இருக்கிறேன்.
வணக்கம், என்னோட பேர் ஈஸ்வர கோமதி. நான் கணினி பயன்பாட்டு துறையில் இருக்கிறேன்.
கணினி பயன்பாட்டு.
வணக்கம், என் பேர் சண்முகவேணி. நாங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை.
ஓகே
நமஸ்காரம், என்னோட நேம் ஸ்ரீதேவி. நானும் பிசி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன்.
ஓகே ஓகே நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் உங்களுடைய ஒரு ஐடியா படி தான் நம்ம இந்த வட்டம் கொலு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து நம்ம கல்வி நிறுவனத்தில் வச்சிருக்க கொலு அப்படின்னாலே ஒரு சிறப்பு உண்டு. நிறைய பேர் வந்து இதை சொல்லுவாங்க, வெளியே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நானே இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த நம்ம கல்லூரி கல்வி நிறுவனத்தில் இருக்கிற இந்த கொலுவை பற்றி நீங்கள் இந்த வாட்டம் எப்படி ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள்.
வணக்கம். எங்களுடைய கல்வி நிறுவனத்தின் சார்பாக இங்கு பார்வையிட வந்திருக்கக்கூடிய, பதிவு செய்ய வந்திருக்கக்கூடிய ராஜா டிவி நிறுவனத்தாருக்கு மனமார்ந்த நன்றி கூறிக்கொள்கிறேன். இந்த ஒவ்வொரு ஆண்டுமே வந்து கொலு பொம்மைகளை நாங்கள் காட்சிப்படுத்துறது உண்டு. சிறப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இதில் இங்கே எங்களுடைய நிறுவனங்களாகிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் வந்து மெட்ரிகுலேஷன் பள்ளி, மேல்நிலை பள்ளி மற்றும் கல்வியியல் கல்லூரி 3 நிறுவனங்களும் இணைந்து இந்த கொலு பொம்மைகளை வந்து அமைக்கிறாங்க. இதுக்கு ஒரு பொறுப்பாசிரியர்கள் ஒருவர்களை வந்து கொடுத்து, அதுக்கு கீழே வந்து மாணவிகள் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பங்களிப்பை கொடுத்து 4 குழுக்களாக இங்கே வந்து பிரித்து வச்சிருக்கிறோம். அந்த 4 குழுவிலையும் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு கதை கருவில் வந்து பொம்மைகள் வந்து அமைக்கிறோம். இந்த வருஷம் அப்படிங்கிறது வந்து ஔவையார் அருளிய விநாயகர் அகவல்ல இருந்து சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அப்படிங்கிற தலைப்புல தான் நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த கொலுவை எல்லாமே அமைச்சிருக்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த அம்மனுக்கு முன்னாடி இந்த சைடுல இருக்கக்கூடியது வந்து சைவம் சார்ந்த பொம்மைகளை தான் வந்து வச்சிருக்கிறோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல வைணவம் சார்ந்த அவதாரங்களை தான் வந்து அந்த பக்கத்துல கொலுவா வச்சிருக்கிறோம். எங்களுடைய கல்லூரியிலேயே படிச்ச மாணவி தான் ஒவ்வொரு ஆண்டுமே வந்து இங்க வந்து இந்த கொலு இங்க போட்டிருக்கக்கூடிய ரங்கோலியை வந்து அவங்க வரைகிறது உண்டு.
அவங்க பேரை சொல்லலாமா?
நேர்ல வந்து அவங்க பேர் வந்து பிரின்சி.
எந்த வருஷம் படிச்சாங்க ஞாபகம் இருக்கா?
அதனால
சொன்னாங்க, அவங்க ஒருவேளை பார்த்தாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க.
கிட்டத்தட்ட அவங்க வந்து 8-9 வருஷம் ஆகுது. அதனால அந்த பொண்ணு தான் வந்து அவ இப்ப வேற இடத்துல வந்து ப்ரொஃபஸரா இருக்கிறா. அங்கிருந்து வந்து 3 நாள் தங்கி இருந்து தான் இதை வந்து அவளுடைய வந்து ஓவியத்தை வந்து வரைஞ்சிட்டு போறாங்க. அதை ஒரு ஆத்மார்த்தமா அவங்க வருடந்தோறும் வந்து அந்த ரங்கோலியை வந்து அமைச்சு கொடுத்துட்டு போறாங்க.
இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு குழுவிலையும் விநாயகரை பற்றின கதையை தான் வச்சிருக்கிறாங்க. அந்த விநாயகர் வந்து அருளிய அந்த கதைகளை வந்து இப்போ மாணவிகள் சொல்லுவாங்க. நம்ம மாணவிகள் சொல்லக்கூடிய அந்த கதையில போய் பார்க்கலாம். நன்றி.
இந்த அருமையான சாரதா கல்வி நிறுவனத்தில் மேம் சொன்ன மாதிரி ஒரு அருமையான ரங்கோலி, விநாயகர் பற்றின ஒரு ரங்கோலி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஆத்மாத்மா பண்ணது அப்படின்னு சொன்னது நிஜமாவே உண்மையா இருக்கு. அதை பத்தி நம்ம இவங்க கிட்ட கேட்கலாம், என்ன சொல்றாங்க அங்க படிச்சுட்டு இருக்க அந்த பொண்ணுகிட்ட கேட்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் கீதா.
என்ன படிக்கிறீங்க?
நான் தேர்ட் இயர் ஐடி படிக்கிறேன்.
ஓகே, நீங்க இந்த விநாயகர் பத்தி தானே சொல்ல இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
இந்த ஓவியத்தோட கருத்து என்ன அப்படின்னா, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி. இந்த பாடல் வரிகள் வந்து ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் அந்த இதுல இருந்தா வந்து இந்த பாடல் வரிகள் வந்து எடுத்திருக்காங்க. இந்த கருத்து என்ன அப்படின்னா, இறைவன் வந்து மலையிலேயோ கோவில்லையோ அல்லது வந்து வெளியிலே வந்து காணப்படுவதில்லை. உண்மையிலே வந்து நம்ம உள்ளத்துல தான் வந்து இறைவன் வந்து காணப்படுறாரு. புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம எண்ணங்கள் சிந்தனைகள் எப்போ வந்து தூய்மையாக இருக்கோ அப்போ வந்து நம்ம இறைவனை வந்து உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உள்ள வந்து எப்போ சுத்தமாக இருக்கோ அதுதான் வந்து கோவில். அந்த கோவிலில் தான் வந்து இறைவன் வந்து குடியிருக்கிறாங்க. அதுதான் வந்து இந்த சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி. நன்றி.
ஓகே, ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. மனசு சுத்தமா இருந்தா இறைவன் அங்கதான் இருக்கிறாரு. அதனால மனசு சுத்தமா வச்சுக்கோங்க. வீடு சுத்தமா வைக்கணும், ஆனாலும் மனசு அப்படிங்கிறது ஒரு சுத்தமான எண்ணமா இருந்தா இறைவன் நமக்குள்ளதான் இருக்கிறாரு அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. Thank you.
நன்றி.
மேம் சொன்ன மாதிரி நம்ம சாரதா கல்வி நிறுவனத்துல 4 இதாக பிரிச்சு வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில இவங்க வச்சிருக்க அந்த விநாயகர் பத்தின விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஹாய், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் வேதாத்ரி மம்தா.
என்ன படிக்கிறீங்க?
நான் முதலாம் ஆண்டு கணினி பயன்பாட்டு துறையில் படிக்கிறேன்.
ஓகேம்மா, இன்னும் என்ன சொல்ல போறீங்க நீங்க இன்னைக்கு?
நான் வந்து கொழுக்கட்டை பிறந்த கதை சொல்ல போகிறேன்.
வாவ், கொழுக்கட்டை பத்தி எல்லாருக்கும் தெரியும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுக்கு ஒரு கதை இருக்கு அப்படிங்கிறது உண்மை நிஜமாவே எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஞானபாலின்னு ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசர் வந்து விநாயகரோட தீவிர பக்தர். ஆனால் அவரோட ஆட்சியில் வறுமை தலைவிரித்து ஆடியது. அப்போ அவர் வந்து பல முயற்சிகள் செய்தும் கஜானா காலியாகிற வரையும் அந்த வறுமை வந்து தீரவே இல்லை. ஒரு முனிவரை சந்திச்சு அவர் யாகம் வளர்த்தாரு. அப்படி யாகம் வளர்க்கும் போது மேனகை வந்து பெண் ரூபம் எடுத்து அந்த வழியாக போகும்போது அவளோட அழகு வந்து அவரோட கண்களை கவர்ந்தன. கவர்ந்ததுனால அவர் வந்து அந்த பெண் பின்னாடி போனார். பெண் பின்னாடி போயிட்டு திருப்பியும் யாகத்தை வளர்த்தாரு. ஆனால் யாகத்தில் பாதியிலிருந்து விட்டு போகவும் கூடாது, விட்டு போன யாகத்தை திருப்பி வந்து தொடரவும் கூடாது. அப்படிங்கிறதுனால அஸ்வினி குமாரர்கள் வந்து அவருக்கு ஒற்றைக்கண் பூதமாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சாபம் விட்டாங்க. அந்த சாபம் விட்டதுனால அவர் வந்து அவரோட நாட்டு மக்களை அவரே கொன்று குவித்தார். அதை பார்த்த பூமாதேவி வந்து பொறுமை இழந்து விநாயகர்கிட்ட போய் முறையிட்டாங்க. விநாயகர்கிட்ட போய் முறையிட்டதும் விநாயகர் வந்து விஸ்வரூபம் எடுத்து அந்த அரக்கன் முன்னாடி போய் நின்னார். அரக்கன் முன்னாடி போய் நிற்கவும் அந்த அரக்கன் வந்துக்கு விநாயகர் தான் வந்திருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அதனால் அவர் வந்து விநாயகரை போற்றி வணங்கினார். அவர் விநாயகரால் அவரோட பக்தரை வந்து சொர்க்கத்துக்கு கூட்டு போகவும் முடியலை, பூலோகத்தில் விட்டு போகவும் முடியலை. அப்படிங்கிறதுனால அவர் வந்து அந்த அவரோட பக்தரை வந்து ஒரு கொழுக்கட்டையாக பிடிச்சு விழுங்கினார். இதனால் தன்னுடைய இடத்துல அவருக்கும் ஒரு இடம் கொடுத்தது. இதனால தான் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அப்போ ஒரு கொழுக்கட்டை வச்சு அவங்கள வந்து போற்றுறோம்.
ஓகே, அதாவது நம்மளும் விநாயகரோட பக்தரா இருந்தா அவருக்கு வந்து நம்மளை தண்டிக்காம இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டையா நம்மளை வச்சு சாப்பிட்டுப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அற்புதமான கதை, கொழுக்கட்டை பிறந்த கதையை ரொம்ப அழகா தெளிவா எடுத்து சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நம்ம 4 பிரிவாக வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒரு பிரிவு என்னன்னு சொல்லி பார்த்தோம். நம்ம அடுத்து பார்க்குறது வந்து சாரதா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு இது வச்சுருக்காங்க. ஸோ அங்கே என்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம கேட்டு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹாய்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சுவிஸ்லின், Third BCom CS.
என்ன படிக்கிறீங்க? Okay, நீங்கள் சொல்லுங்கள், என்ன தலைப்பில் நீங்கள் வச்சுருக்கீங்க என்னன்னு சொல்லுங்கள்.
எங்கள் குழு பேர் வந்து சாரதா குழு. எங்கள் சாரதா குழுவில் முதல் படியில் வந்து நாங்கள் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா, விநாயகர் பிறந்த பிறப்புகளை வந்து நாங்கள் கதையாக வச்சுருக்கோம்.
ம் ம்
ரெண்டாவது படியில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், முதல் முறை முதல் முது சி முழு முதற் கடவுள் விநாயகர் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த கோட்பாடு வந்து சிவனுக்கும் பொருந்தும் அப்படிங்கிற ஒரு கதையை வந்து ரெண்டாவது படியில் வச்சுருக்கோம். மூணாவது படியில் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா, மகாபாரதம், அதாவது விநாயகருக்கு ஒற்றை தந்தம் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஒற்றை தந்தம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஏன் இன்னொரு ஒரு தந்தம் ஏன் உடஞ்சிருக்குங்கிறது தெரியாது. அதை வந்து கதையாக நாங்கள் வச்சுருக்கோம்.
அது சொல்லலாமா?
கண்டிப்பாக
சொல்லுங்க.
ஒற்றை தந்தம் இருக்கிறதுக்கு மொத்தம் 2 கதை உண்டு. முதல் கதை என்ன அப்படின்னா, மகாபாரதம் எழுத முனிவர் வியாசர் வந்து விநாயகரை வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிடும்போது மகாபாரதம் எழுதுறதுக்கு விநாயகர் தான் கூப்பிட்டாங்க. கூப்பிடும்போது வியாசர் வந்து ரெண்டு கோரிக்கைகளை வந்து முன்மொழித்தார். அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கோரிக்கை என்ன அப்படின்னா, நிறுத்தாம எழுதணும், எந்த இடத்துலையுமே அவங்க ஸ்ட்ரக் ஆகக்கூடாது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அர்த்தம் தெரிஞ்சு அவங்க வந்து மகாபாரதத்துக்கான கதையை வந்து ஃபுல்லாக எழுதணும். இது ரெண்டு. எழுதிக்கிட்டு இருக்கும்போது வியாசர் சொல்ல விநாயகர் வந்து எழுதினாரு. எழுதும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, முள் வந்து உடஞ்சிட்டு, உடஞ்ச உடனே விநாயகர் என்ன செஞ்சார் அப்படின்னா, அவரோட தந்தத்தை உடைச்சு மகாபாரதத்தை முழுசா எழுதி முடிச்சாங்க. இது ஒரு கதை. இன்னொரு கதை என்ன அப்படின்னா, பரசுராமர் வந்து சிவனுக்காக ரொம்ப தவம் பண்ணிட்டே இருப்பார். பரசுராமர் சிவனை பார்க்கறதுக்காக கைலாயம் போவார். கைலாயம் போகும்போது விநாயகர் வந்து மறுப்பார். என்ன அப்படின்னா, சிவன் வந்து உள்ளேருந்து தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பா தியானத்துல இருக்கிறதுனால விநாயகர் வந்து உள்ள விட மாட்டார், பரசுராமரை உள்ள விட மாட்டார். உள்ள விடாம இருக்கும்போது பரசுராமர் கோவம் அடைஞ்சு என்ன செஞ்சிருவார் அப்படின்னா, அவர் கையில வச்சிருக்க கோடாரியால வந்து விநாயகர் வந்து தாக்குவார். தாக்கும்போது அவரோட ஒரு தந்தம் வந்து உடஞ்சிரும். அதனாலதான் விநாயகர் நம்ம வந்து ஏகதந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அழைக்கிறோம்.
இதுல ரெண்டு சொன்னீங்கல்ல, ரெண்டுமே நம்ம ஏத்துக்கணுமா, ஏதாவது ஒண்ணு ஏத்துக்கலாமா?
இல்ல, ரெண்டுமே அப்ளிகபிள்.
ரெண்டுமே அப்படிதான், அதனாலதான் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்கீங்கல்ல.
அதனாலதான் விநாயகர் நம்ம ஏகதந்தா அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ஸோ இன்னும் நிறைய சொல்லலையே நீங்க. அடுத்த லைன்.
அடுத்த லைன்ல வந்து எல்லா தெய்வங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் தான் இந்த சக்தியில் கூடினவன், நான் தான் பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் சிவன் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, இங்கே இருக்க எல்லா தெய்வங்களுக்கும் எல்லா சக்தியும் எல்லா தெய்வமும் கொண்ட ஒரே ஆள் தான் விநாயகர் அப்படின்னு சொல்லி சொல்கிற கதையாக கடைசி கடைசி படியில் வச்சிருக்கோம்.
நம்மளுடைய முழு முதன்மையான கடவுள் விநாயகர் தான்.
முதற் கடவுள் வந்து விநாயகர் அப்படின்னு சொல்லி.
அதை நம்ம ஏத்துக்கிட்டே ஆகணும். அந்த பூ போடுவோம்ல, அதுல கூட அர்த்தம் இருக்கு, பிள்ளையார் சுழிங்கிற மாதிரி. ஸோ ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள் எங்களது ராஜா டிவியின் சார்பா. அடுத்து நாம என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பகுதியை நம்ம பார்த்துட்டு இப்போ நான்காவது குழுவாக நிவேதிதை அப்படிங்கிற ஒரு குழுவில் வச்சிருக்காங்க. இவங்க அந்த குழுவில் என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரெஸ்டான நம்ம கதை மூலமா நம்ம கேட்கலாம். ஹாய்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ராமலக்ஷ்மி.
அங்க பண்ணியா என்ன படிக்கிறீங்க?
என் பேர் ராமலக்ஷ்மி. நான் முதலாம் ஆண்டு வேதியியல் துறை படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே
இப்போ நான் என்ன கதை சொல்ல போகிறேன் அப்படின்னா, காவிரி ஆறு எப்படி உருவாச்சு அப்படின்ற கதையை தான் சொல்ல போகிறேன். காவிரி ஆறோட சிறப்பை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். காவிரி ஆறு வந்து ஒரு வற்றாத ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னிந்தியாவோட வாழ்வாதாரமாக காவிரி ஆறு தான் இருக்குது. அப்படிப்பட்ட காவிரி ஆறு எப்படி உருவாச்சு அப்படின்ற கதையை நான் சொல்ல போகிறேன். பிரம்மகிரி அப்படின்ற ஒரு மலையில உள்ள மக்கள் எல்லாருமே தண்ணி இல்லாமல் வாழ்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட சேர்ந்த ஒரு பெண் வந்து, அவ பேர் வந்து லோபமுத்ரா. அவ வந்து தன்னையே தியாகம் பண்ணி ஒரு நதியா மாறி அங்குள்ள மக்களுக்கு எல்லாருமே நல்லா செழிப்பா வாழணும் அப்படின்னு நினைச்சு ஒரு தன்னையே ஒரு நதியா தியாகம் பண்றா. அப்போ அவ விநாயகரை நினைச்சு பூஜை பண்றா. அப்போ அவ மட்டும் இல்லை, அவளோட சேர்ந்து இருக்கக்கூடிய முனிவர்கள் தேவர்கள் எல்லாருமே விநாயகரை நினைச்சு பூஜை பண்றாங்க. ஓம் விக்னேஸ்வராய நம அப்படின்னு சொல்லும்போது விநாயகரும் அவருடைய மூஞ்சிர் வாகனமும் அங்க காட்சி தந்து அவருடைய தந்தத்தால அங்க இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாமே உடைச்செறிகிறாங்க. இதன் மூலமா அங்க இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்லாம நாடு முழுவதும் செழிப்படைகிறது. காவிரி ஆற்றங்கரையோரத்துல விநாயகருக்கு ரொம்ப சிறப்பா ஒரு பூஜை பண்றாங்க. அந்த சிறப்பா பூஜை பண்ற பூஜையோட பேர் வந்து கும்பமேளா அப்படின்னு கொண்டாடுறாங்க. இதுதான் காவிரி ஆறு எப்படி உருவாச்சு அப்படின்ற கதை. நன்றி.
ஓகே, அழகா சொல்லியிருக்காங்க. காவேரி ஆறு அப்படிங்கிறது நம்ம எங்க உருவாச்சுன்னா அவரோட தந்தத்தை வச்சு தோண்டி அதுல இருந்து தண்ணி வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம கேள்விப்படாத விஷயமா தான் இருக்கு. அழகா சொல்லியிருக்காங்க. ஹாய், அடுத்து நீங்க என்ன சொல்றீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கீதா. நான் சொல்ல போகிற கதை என்ன அப்படின்னா, திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பி விநாயகர் பக்தி வரலாறு. இந்த கதையில் என்ன அப்படின்னா, திருநாரையூர் அப்படிங்கிற ஊரில் வந்து பொல்லா பிள்ளையார் அப்படின்னு ஒரு பிள்ளையார் இருக்காங்க. அவருக்கு வந்து தினமும் வழிபட்டு பூஜை செஞ்சுட்டு வராங்க ஒரு பூசாரி. அவருக்கு வந்து ஒரு நாள் முக்கியமான வேலை வந்து வெளியூரில் இருக்குது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவரோட பூஜை வேலைகள்லாம் வந்து அவரோட பையன் நம்பி அப்படிங்கிறவங்க கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. இந்த நம்பி அப்படிங்கிறவங்களும் வந்து அவங்க அப்பா வந்து வெளியூர் வேலை போனதுனால அடுத்த நாள் வந்து அவங்க அம்மா கிட்ட பிரசாதம்லாம் எல்லாமே கரெக்டாக வாங்கிட்டு அவர் வந்து பூஜை வேலைக்காக பொல்லா பிள்ளையாரை வந்து பார்க்க வந்துடுறாங்க. அவரும் நல்லபடியாக வழிபட்டு பூஜையெல்லாம் செஞ்சு விநாயகர் வந்து பிரசாதத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம கிளம்புவோம், அது வரைக்கும் காத்திருப்போம் அப்படின்ட்டு அவரும் காத்துக்கொண்டே இருக்காரு. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, விநாயகர் வரல அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு வந்து கோபம் வந்துடுது. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து கல் தூண்ல முட்ட ஆரம்பிச்சிடுறாரு, விநாயகர் வந்து பிரசாதத்தை சாப்பிடல அப்படின்னோடனே. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, விநாயகர் வந்து அவரோட துதிக்கையை வச்சு நீண்டு அந்த பிரசாதத்தை வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. அப்புறம் வந்து இவருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிருது. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் உடனே இந்த சந்தோஷத்தை வந்து அவங்க அம்மா கிட்ட போய் பகிர்ந்துக்கிறாங்க. இதை அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சோடனே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இந்த விஷயம் வந்து அவங்க அப்பாவுக்கு தெரியுது, அப்புறம் ஊர்ல உள்ளவங்களுக்குலாம் தெரியுது. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நாட்டை வந்து அப்போ வந்து சோழ தேசத்து அரசர் ராஜராஜ சோழன் அப்படிங்கிறவங்க தான் ஆண்டு வந்துட்டு இருக்காங்க. அவருக்கு இதை தெரிஞ்ச உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த நம்பியை வந்து கூப்பிட்டு நிறைய ஆன்மீக பயிற்சிகள்லாம் கொடுக்குறாங்க. அவரும் வந்து இந்த ஆன்மீக பயிற்சிகள்லாம் கற்றுக்கிட்டு பிற்காலத்தில் வந்து நம்பியாண்டார் நம்பி அப்படின்னு ஒரு பெரிய ஆளாக வந்துடுறாங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா 12 திருமுறைகள் அதை வந்து தொகுத்தவர் வந்து இந்த நம்பியாண்டார் நம்பி அவங்க தான். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நிறைய பிரபந்தங்கள் எழுதியிருக்காங்க. இவர் எழுதின நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா இரட்டை மணி மாலை, திருநாரையூர் விநாயகர், இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்காங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு விநாயகரோட ஒரு பக்தினால ஒருத்தர் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது கதை பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுக்கே தெரியும் விநாயகருக்கு வந்து பொரியும் சுண்டலும் வந்து ஒரு பிடித்தமான பிரசாதம். அந்த இது எப்படி வந்தது அதை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து பிரம்மாண்டமாக வந்து செல்வந்தர்கள் வந்து கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கேற்ற போல் அவங்களும் ஏற்பாடுகள்லாம் செய்கிறாங்க. பிரம்மாண்டமாக பிரசாதங்கள்லேருந்து பழங்கள், கனிகள், அப்புறம் வந்து இனிப்புகள்லேருந்து எல்லாமே பிரம்மாண்டமாக செய்கிறாங்க. அதே ஊரில் ஒரு ஏழை பெண்மணிக்கும் வந்து அவங்களுக்கும் இந்த மாதிரி பிரம்மாண்டமாக கொண்டாடணும்னு ஆசை. ஆனால் அவங்க ஏழையாக இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட போதுமான பணம் இல்லை. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதோ நம்மளால் முடிஞ்சதை பொரியும் சுண்டலுமாச்சும் விநாயகருக்கு வந்து நம்ம படைப்போம் அப்படின்ட்டு மனசார பிரார்த்தனை பண்ணி வந்து விநாயகருக்கு படைக்கிறாங்க. இவ்வளோ தூரம் செல்வந்தர்கள் வந்து பிரம்மாண்டமாக செஞ்சாலும் இவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்காத விநாயகர் யாருக்கு காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஏழை பெண்மணி. எதற்காக அப்படின்னா, அவங்க வந்து மனசார பிரார்த்தனை பண்ணி பண்ணதுனால அவர் வந்து இவங்களுக்கு காட்சி கொடுக்கறதும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேலிருந்து நான் வந்து எளியோரோட கடவுளாக இருப்பேன், அப்புறம் வந்து எனக்கு பிடித்தமான பிரசாதம் வந்து பொரியும் சுண்டலும் அப்படின்னு விநாயகர் சொல்கிறாங்க. அதுல இருந்தா வந்து நம்ம பொரியும் சுண்டலும் வந்து விநாயகருக்கு படைக்க ஆரம்பித்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கடவுளுக்கு வந்து நம்ம சின்னதோ பெருசோ என்ன செஞ்சாலும் அதை மனசார பிரார்த்தனை பண்ணி செஞ்சோம் அப்படின்னா கடவுள் வந்து அதை கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அதான். நன்றி.
ரொம்ப அழகா எளிமையா அந்த பொரி சுண்டலுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்பியாண்டார் அப்படிங்கிற அந்த அவர் வந்து எப்படி உருவானாரு, அவருக்கு பிள்ளையார் அந்த பொல்லா பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு மூலமா எப்படி வெளியே வந்தார் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகா நீங்க இவ்வளவு நேரம் அந்த கதைகள்லாம் கேட்டிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து கதாதர் அப்படிங்கிற குழுவில் இவங்க என்ன ஸ்பெஷலாக வச்சிருக்காங்க, அதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹாய், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வினிதா.
என்ன படிக்கிறீங்க? அங்கே திரும்புங்க.
நான் மூன்றாம் ஆண்டு பொருளியல் துறை ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரியில் படிக்கிறேன். என்னுடைய குழு நேம் வந்து கதாதர் குழு. நான் வந்து விநாயகர் கதையை பற்றி நான் சொல்ல போகிறேன். விநாயகர் கதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிரிவில் வந்து தாரகாசுரன் சொல்லி ஒரு அசுரனை வச்சு நம்ம வச்சுருக்கோம். அதில் வந்து என்ன நீதினா, அறிவும் வலிமையும் இருந்தால் தான் நம்ம எந்த விஷயமும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வச்சுருக்கோம். செகண்ட் வந்து என்ன ஆணவம். பிரம்மர் வந்து ஆணவம், ரொம்ப ஆணவம், நம்ம தான் உலகத்தில் நம்ம தான் எல்லாம் படைக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆணவம் வச்சு பிடிச்சிருக்காரு. அப்போ அதுக்கு வந்து விநாயகர் வந்து பதிலடி கொடுக்குறாரு. மூணாவது வந்து விநாயகருக்கு கல்யாணம், சித்தி முத்தின்னு சொல்லி அவருக்கு கல்யாணம் நடந்த கதை. நாலாவது வந்து ஞானப்பழ கதை. அப்படி 4 ரோலாக பிடிச்சிருக்கோம்.
பிடிச்சிருக்கீங்க. அதாவது விநாயகரை கும்பிட்டா நம்ம எப்படி அந்த ஒரு விஷயத்தை ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஐடியாலாம் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி தானே. அவரே வந்து பழம் வாங்குறதுக்காக உலகத்தை சுத்தாம அம்மா அப்பாவை சுத்தி வாங்கிட்டாரு. அந்த பாதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நம்மளும் விநாயகரை கும்பிட்டா ஜெயிக்கணும், அதுதான் முக்கியம். ஸோ அந்த மாதிரி அவரை பிடிச்சிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்ல எங்கேயோ போகலாம் அப்படிங்கிற மாதிரி விநாயகரை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. தேங்க்ஸ்மா, நன்றி. என்ன நேயர்களே, இன்னைக்கு வந்து நம்ம ராஜா டிவி வரங்க சிறப்பிய கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு மிகச்சிறந்த பெண்களுக்கான ஒரு கல்வி நிறுவனமாக சாரதா கல்வி நிறுவனத்துல தான் நம்ம ஒன்று கொலு பார்த்தோம். ரொம்ப பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளோ தெளிவாக அதோட விஷயங்கள்லாம் சொன்னாங்க பார்த்தீங்களா. அதனால நம்ம வீட்டில் வச்சிருக்க கொலு வச்சது மட்டும் பத்தாது, அதோட விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வர்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அதன் மூலமா நாம எப்படி வாழ்க்கையில இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்து சொல்றதுக்காக தான் இந்த நவராத்திரி இந்த கொலு வைக்கிறதே. ஏன்னா நம்ம சாதாரணமாக கதை சொன்னா மறந்துடும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பொம்மைகள்லாம் வச்சு சொல்லும்போது குழந்தைகளுக்கெல்லாம் மைண்டில் ஏறும் அப்படிங்கிறனால தான் ரொம்ப அழகா சொன்னாங்க. இந்த கல்வி நிறுவனத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசலாம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 150 ஏக்கர் பரப்புல சூப்பரான ஒரு இடமா இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அமைதியான சூழ்நிலை. இங்கேயே கிட்டத்தட்ட எல்லாமே அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான, நம்ம அன்றாடம் தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. தண்ணியா இருக்கட்டும், பழங்களா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், எல்லாமே இங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு அமைதியான ஒரு இடமா கூட அமைஞ்சிருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா கல்வி அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அப்படி ஒரு தரமான கல்வி. கல்வி மட்டும் இல்லை, அந்த ஒழுக்கம், பெண்கள் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இன்னைய வரைக்கும் அவங்க கடைப்பிடிச்சிட்டு வர்றதை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. பின்னி தான் போடணும், சாரி கட்டணும், ரொம்ப அழகா வந்து அதை கடைப்பிடிச்சிட்டு வராங்க. இந்த பொறுமை வேணும் அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்லி அந்த வாக்கியங்கள்லாம் எழுதி போட்டிருக்கும்போது படிக்கும்போது கண்டிப்பா மிக நல்ல விஷயங்கள் சொல்லித்தராங்க நம்ம குழந்தைகளுக்கு அப்படிங்கிறத பார்த்தாலே நமக்கு நல்லா தெரியுதுங்க. ஸோ உங்களுடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வியோட வாழ்க்கை கல்வியும் வேணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு டைம் இங்க வந்து பாருங்க. நம்ம சாரதா கல்வி நிறுவனம் பெண்களுக்கெல்லாம் பிடித்தமான ஒரு கல்வி நிறுவனம் தான், வாழ்க்கைக்கும் ஏற்ற மாதிரி ஒரு நிறுவனம் தான் சொல்லலாம். ஸோ இந்த அற்புதமான இந்த கல்வி நிறுவனத்துல இந்த கொலுவை வச்சு இதையும் விழாவா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னா எவ்வளவு நல்ல விஷயம். அதுக்காக இங்க உள்ள ஸ்டாஃப்ஸ்ல இருந்து குழந்தைகள்ல இருந்து மெனக்கிடுறது இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமாவே இருக்கு. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்களும் உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எடுத்துட்டு வாழ்க்கையில கடைப்பிடிங்க. ஸோ மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் செல்வி. டாடா.